ஆண்டவர் ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், யங் India அப்படின்னு ஒரு விளம்பரம் பார்த்தேன், நீங்க பதிலளிக்கிறதாக. அது என்னன்னு நண்பர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன் சார்.
தேங்க்யூங்க. அதாவது என்னுடைய நண்பர் பழனிசாமின்னு ஒருத்தர் வந்து கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி தாலுகாவில் உள்ள எலமனூர் அப்படிங்கிற ஊரில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவர்.
சார் எங்க சார் எங்க சார்?
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா எலமனூருங்கிற ஊரில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவர் அவர் வந்து பழனிசாமி.
ஆ சரி, அதானே கொஞ்சம் அட்டென்ஷனை கொஞ்சம் அதிகமாக்குது சார் நீங்க சொல்ல வர்றது.
இப்போ சரி, எதனாலன்னு சொல்லுங்க. நான் சொ சொல்லிடுறீங்களா? நான் சொல்லி முடிக்கவா?
அரவக்குறிச்சி ஜோதிமணி நாடாளுமன்ற உறுப்பினர், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியினுடைய தொகுதிக்குள்ள வருது. அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதியில Tamilnadu பாஜக தலைவர் போட்டியிட்டு வெற்றிக்கு முயன்ற ஒரு தொகுதி அது. செந்தில் பாலாஜிக்கும் அந்த பெல்ட் வந்து ரொம்ப தெளிவாக தெரிந்த ஏரியா. அதனால ரொம்ப பல பல முனைகள்ல அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்குது.
இது எதுவுமே இது எதுவுமே எனக்கு தெரியாது. இவர் பழனிசாமி என்கிட்ட பேசும்போது அவர் வந்து அந்த ஸ்கூல்ல படிச்சதுனால இப்போ லாட்வியான்னு ஒரு வெஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரியில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சரி சரி
நல்ல வளமையா இருக்காரு.
சரி.
அவர் வந்து தான் படித்த ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் இவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை விளக்க உரையோடு கூடின திருக்குறள் நூலை வந்து பரிசளிச்சார். முந்நூற்றம்பது பேருக்கும் என்னமோ தன் சொந்த செலவில். அப்புறம் சின்ன சின்ன கட்டுமானங்கள், வசதிகள் இதெல்லாம் ஸ்கூலுக்கு பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், நான் போயிருந்தேன் சார், ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அந்த நேரம் இந்த பசங்க கேட்ட கேள்வியெல்லாம் I was really surprise. ரொம்ப ஆழமான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க சார். நம்ம ஏன் ஒரு ப்ரோக்ராம் பண்ணக்கூடாது? யங் India ன்னு சொல்லி ஒரு டிவி ப்ரோக்ராம் நம்ம பண்ணோம்னா நம்ம வெள்ளி சனி ரெண்டு நாள் மட்டும் எடுத்துக்குவோம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம், சனிக்கிழமை சாயந்தரம், ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய கேள்விக்கு நீங்கள் வந்து விடையளிக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுக்கலாம் அப்படின்னாரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையில் ரெண்டு பேரும் என்ன வரும்னா, இந்திய நாடு இளையவர் நாடு, அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன். So this was reiteration of what I believe in life. பண்ணலாம் அப்படின்னு. அதனால யங் India ங்கிற பேரில் நேற்று காந்தி பிறந்த நாளில் அதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தோம், என்ன பண்ண போகிறோன்னு. அடுத்து வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு வந்து ஒவ்வொரு மாணவன் அல்லது மாணவியுடைய வினாக்களுக்கு வந்து நாங்கள் விடையளிக்கிற மாதிரி ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன், இது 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 வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து ஒரு எழுச்சியை தூண்ட முடியும். அப்புறம் வேறு நான் வந்து நான் சொல்கிற பதில் வந்து அவங்களுக்கு வந்து நேர்மையானதாக பிடிச்சிருந்ததாக இருந்தால் அது வந்து அப்போ பல மாணவர்கள் இது மாதிரி கேள்வி கேட்க முடியும். நம்ம இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இது உண்மையிலேயே நல்லா போச்சுன்னா மற்ற அரசு பள்ளிகள்லையும் இதை வந்து நம்ம வந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். முதல்ல ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சிருவோம், எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுடைய வினாவுக்கு ரொம்ப நன்றி. நான் எந்த இடத்துல போயிருக்கேன்னு சொல்லி இப்பதான் எனக்கு தெரியுது, இது சாதாரணமான இடம் இல்லைன்னு சொல்லி. அது ஒரு விதத்துல மகிழ்ச்சி தான். பார்ப்போம்.
ஓகே, நன்றி சார். முழு விவரம் தெரிந்தமைக்கு தெரிவித்தமைக்கு நன்றி. நேற்று நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சியாகத்தான் முதலமைச்சருடைய ட்வீட்ல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். மத நல்லிணக்கத்தினுடைய முகம் காந்தி அப்படின்னு நேற்று காந்தி பிறந்த நாளை ஒட்டி காந்திக்கு மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் அவர் ட்விட்டர்ல பதிவிட்ட பதிவிட்டு இருக்கக்கூடிய செய்தியாக மத நல்லிணக்கத்தின் முகம் காந்தி அப்படின்னு சொல்றாரு. அகிம்சை, உண்மை, மத நல்லிணக்கம் இவற்றின் முகமாகவே திகழ்பவர் காந்தியடிகள் அப்படின்னு சொல்றாரு. காந்தியார் வாழ்ந்த காலத்தை காட்டிலும் தற்போதைய சூழல்ல தான் அவருடைய தேவை மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
உண்மைதான். தற்காலத்துல அதாவது காந்தி வந்து முழுமையாக அவருடைய வாழ்நாளில் முழுமையாக புரிந்து கொள்ள புரிந்துபடப்பட்ட நபர் கிடையாது. அதாவது அவர் வந்து எத்தகைய சக்திகளுக்கு விரோதமா தான் போறோம்னு நல்லா புரிஞ்சு வச்சிருந்தார். அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருந்தார். இது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஸ்டூடெண்ட் அந்த காலத்துல காந்தியை சம்மந்தப்பட்ட பேச்சு போட்டிகளில் கலந்துக்கிறது இது மாதிரிலாம் இருந்தாலும் நிறைய காந்தியை பத்தி படிக்க வேண்டியது. எனக்கே நான் சொல்ற இந்த புரிதல் வந்து வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆனது. காந்தி வந்து நான் சனாதனவாதின்னு சொல்லியிருக்கார், தன்னைத்தானே சொல்லியிருக்கார், தான் சனாதனவாதி அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் ஒரு தடவை வந்து சென்னைக்கு வந்தபோது அவர் வந்து சொன்னாரு, இல்ல இதெல்லாம் மேல் ஜாதிக்காரங்க சரியில்லைன்னு சொல்லி நினைக்காதீங்க, முதத்தரம் சென்னைக்கு வந்தபோது என்னைய திண்ணையில தான் உட்கார வச்சிருந்தாங்க இவங்க பிராமின் வீட்டுல, ஏன்னா நான் வைசியான்னு சொல்லிட்டு, இப்ப என்னை வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்காரு. அப்ப இதெல்லாம் வச்சு பேசும்போது அம்பேத்கருக்கு வந்து Ambedkar was was an impatient man, an impatient great man. அதாவது இத்தனை வருஷங்களாக இருந்த தீமைகள் வந்து எவ்வளவு விரைவில் முடிக்கப்பட முடியுமோ அவ்வளவு விரைவில் முடிக்கப்பட வேண்டும் நினைச்சார். காந்தி வந்து உண்மையாவே சனாதனவாதியா இருந்திருந்தார்னா அவரு கோயில்ல வந்து தாழ்த்தப்பட்டவருடைய பிரவேசத்தை சொல்லியிருக்கவே மாட்டார், முடியாது. ஏன்னா சனாதனவாதியுடைய கொள்கைக்கு முழுக்க முழுக்க முரணானது தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ள போறது அப்படிங்கிறது.
அவர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருந்தார்னா இந்த ஸ்ட்ரென்த்தை சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அதனுடைய அடிப்படையில வந்து சாதி ஒழிப்பு இப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேச ஆரம்பிச்சிருப்பாரு. அது முழு சனாதன எதிர்ப்பை வெளிப்படையாக காண்பிக்கிற தருணம் வரலைன்னு சொல்லி நினைச்சு அவர் வந்து கொக்கொக்க கூம்பம் பருவத்து மற்றதன் கொத்தொக்க சீர்த்த விடத்துன்னு சொல்லி போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் இதை அவர் யாருக்கு விரோதமாக செல்கிறார் என்று நினைத்தார்களோ அவர்கள் காந்தியை நன்றாக புரிந்து கொண்டார்கள். மற்றவங்களை விட காந்தியை நன்னா புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க தான். இந்த ஆளை விட்டா அந்த நம்நாடு படத்துல வந்து இவர் சொல்லுவார், ரங்காராவ் வந்து எம்ஜிஆர் முனிசிபல் சேர்மன் சொல்லுவார், நம்ம விடக்கூடாத இடத்த விட்டுட்டோம், இவன் வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது மாதிரி இவரை விட்டா இவனுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமா போனா நம்முடைய ஆணி வேறையே அசைச்சிருவாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுனால கோட்ஸே வந்து ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருந்ததா இல்லையா இதெல்லாம் வந்து விவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கான தேவையான ஆதாரங்கள் முழுமையாக இந்த கோர்ட்ல ச சமர்ப்பிக்கப்படவில்லைங்கிறது உண்மை. அந்த காந்தியுடைய மரணத்துல வந்து ரெண்டு பேரும் இருபத்தொன்பது வருஷம் அப்ஸ்காண்டர்னு சொல்லி காமிச்சாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் படிச்சேன். அதுல ஒருத்தர் வந்திருந்தா கூட வீர சவர்காருக்கும் கோட்சேக்கும் எத்தகைய ரிலேஷன்ஷிப் இருந்ததுங்கிறது வெளிப்பட்டிருக்கும். ஆனா அது வராமலே போயிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லா இதுலையும் இந்த பெரியவர்களுடைய மரணங்கள் வந்து எப்பொழுதுமே மர்மமான மரணங்களாகத்தான் முடிந்து விடுகின்றன. அது ஆதித்த கரிகாலன் ஆகட்டும், ஜான் எஃப் கென்னடி ஆகட்டும், மகாத்மா காந்தி ஆகட்டும், ராஜீவ் காந்தி ஆகட்டும், எல்லாமே வந்து முழு முழு விவரங்கள் என்னைக்குமே வராதுங்கிற அளவுக்கு மறைக்கப்படுறதுக்கான, அதை மறைக்கிறதுனால உள்ள வசதி பல பேருக்கு இருக்கு. அது பலத்த அதிகாரம் உள்ளவர்களுக்கு, பலம் உள்ளவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறனால மறைக்கப்பட்டது. அதனால யார் பண்ணாங்கங்கிறது, யார் பின்னாடி இருந்தாங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து முழுமையான ஆதாரம் இல்லாம பேச முடியாது. ஆனா இது உண்மை. அவரால் நாம் பல ஆயிரக்கணக்கான சில ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் அனுபவித்து வந்த வசதிகள் நின்று விடக்கூடிய ஒரு ஆபத்தை தோற்றுவிப்பார் அப்படின்னு நம்பினாங்க. அவங்க காந்தியை நல்லா புரிஞ்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சுக்கிட்டவங்க காந்தியை கொண்டுட்டாங்க. இதுதான் உண்மை.
ஆஹ் எனக்கு ஏற்கனவே நீங்க இதை பற்றி எல்லாம் பேசும்போது நானும் சேர்ந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண அதே கருத்துக்கள் தான் மீண்டும் இந்த இடத்துல பதிவு செய்யறேன் சார். சனாதனவாதி அப்படின்னு அவர் சொல்றதும் அதுக்கு பின்னால கோவில்கள்ல ஆலய நுழைவு போராட்டத்துக்காக ஆதரவு தெரிவிச்சதும் ஒன்றுக்கு ஒன்று முரணானது அப்படின்னு சொல்றீங்க. அதே போல அவருடைய சபர்மதி ஆசிரமத்தினுடைய விதிகள் வந்து சனாதன பார்வையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது அப்படிங்கிறது வந்து அந்த செய்திகளை படிக்கும் போது தெரியுது.
ஆமா
அங்க கிட்டத்தட்ட டால் கிளைம் எதுவும் இல்லாம அவர் வந்து அனைவரையும் சமமாக நடத்தினார்ங்கிற மாதிரியான செய்திகள் சபர்மதி ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் வருது.
ஆமா.
அது
ட்ரை டாய்லெட் இருக்க நேரத்துல, ட்ரை டாய்லெட் இருந்த நேரத்துல எல்லோருமே டாய்லெட் கிளீன் பண்ணணும்னு சொன்னார். ஒரு சின்ன உதாரணம்.
எல்லாருமே கிளைம். ஆமா ஆமா. அந்த அது அதுல இருந்து சபர்மதி ஆசிரமம் தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் வந்து அங்க ஒரு கம்யூன் லைஃப அவர் அங்க வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது ஒண்ணு. அதுக்கப்புறம் அணுகுமுறைகள் வந்து அந்த உள்ளுக்குள்ள இல்லாம வெளியிலிருந்து பேசக்கூடியவர்களுடைய அணுகுமுறைக்கும் உள்ளுக்குள்ள இருந்து மாற்றங்களுக்காக போராடக்கூடியவர்களுடைய அணுகுமுறைக்கும் கண்டிப்பாக வேறுபாடு இருக்கும், இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வெளியிலிருந்து பேசியவர்களுடைய அணுகுமுறையை காந்தி கடைபிடிக்கவில்லை அல்லது வேறு யாரேனும் கடைபிடிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக அவர்களை நிராகரிப்பது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னும்
இருக்கு
நினைக்கிறேன்.
இருக்கு ஆமாம், I agree with.
அந்த அந்த இரண்டு செய்திகளை பகிர்ந்துட்டு அடுத்த செய்திகளுக்குள்ள போறேன் சார். தேசிய அளவுல மதுவிலக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும், அதற்கான வலியுறுத்தலை செய்து ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையிலையும் ஒரு தீர்மானம் வேண்டும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டுல தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தி சார். ஆமா, அந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
மதுவிலக்கு வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்றால் அது தேசிய அளவில் கொண்டு வந்தால்தான் நடைபெறும். அந்த தெளிவு வந்து திருமாவளவனுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இதை சொல்லிட்டு நான் சொல்றேன், மதுவிலக்கு தேசிய அளவில் கொண்டு வந்தாலும் அது தோல்வியடையத்தான் செய்யும். அங்க பாருங்க, பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் ஆட்சிக்கு வந்து அடுத்த நாளே மதுவிலக்கு வந்து நீக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப மதுவிலக்கு ஒரு மணி நேரத்துல ஆமா நீக்கிறேன்
அடுத்த நாள் இல்ல சார், ஒரு மணி நேரத்துல சார், ஒரு மணி நேரத்துல, அடுத்த நாள் கூட கிடையாது, ஒரு மணி நேரத்துல, பதவியேற்ற ஒரு மணி நேரத்துல மதுவிலக்கை ரத்து செய்வேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு.
கிடையாது. ஆந்திராவில் வந்து மதுவிலக்கு கொஞ்ச நாள் சந்திரபாபு நாயுடு வச்சிருந்தார் ஆந்திராவில். அந்நேரம் வந்து இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத செய்தி, அதனால இது உண்மையா உண்மை இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா அந்நேரம் கள்ளச்சாராயம் ரொம்ப வந்தது. இந்த கள்ளச்சாராயம் ரொம்ப வந்துகிட்டு இருந்த நேரத்துல ஆந்திராவில் உள்ள எம்எல்ஏக்கள், அவருடைய கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கொதிச்சு போயிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க அரசியலுக்குன்னு செலவழிக்கிறதுக்கான எந்த விதமான வருமானம் இல்லாமல் கொதிச்சு போயிருந்தாங்க. அந்நேரம் வந்து முதல்வருக்கே கூட தெரியாம என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு எம்எல்ஏயும் ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துல ஒரு நாள் வந்து ஃபுல் ட்ரக் லோடு லிக்கர் கள்ளச்சாராயம் கொண்டு வந்து வித்துக்கலாம், அந்த வருமானத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து முயற்சி பண்ணாங்க. சரி, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஆனா இத்தகைய பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.
இருக்கு.
மதுவிலக்கு வந்ததுன்னா இத்தகைய பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, கண்டிப்பா வந்து முயற்சிகள் நடக்கும். அதுதான் சொல்ல வரேன் நான். அதனால பூரண மதுவிலக்குங்கிறது வந்து நடக்காது. ஆனா ஒண்ணு, நான் நூறு மார்க்கு வேணும்னு சொல்லி கேட்டேன்னா எழுபது மார்க்காவது எனக்கு கிடைக்கும்லங்கிற நோக்கத்துல இதை பண்ணினாருன்னா, அதாவது மதுக்கடைகள் திறந்து வைக்கும் நேரம் குறைக்கப்படும், மதுக்கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும், மதுவை மட்டுமே தன் மதுவை தன் பிரதான வருமானங்களில் ஒன்றாக இருக்கின்ற தமிழகத்தின் நிலைமை மாற்றப்படும், இப்படிப்பட்ட காரணங்களுக்காக அவர் வந்து இதை ஆரம்பிச்சிருந்தாருன்னா வரவேற்கத்தக்கது. அதுலேயும் அவர் வந்து இதை வந்து சில பேர் வந்து ஆன்டி DMK மாநாடுங்கிற மாதிரி கொண்டு வர பார்த்தாங்க. இது இந்த ஒரு தன்னுடைய பிரகடனத்தின் மூலம் அதை தெளிவுபடுத்திட்டாரு. மத்திய அரசு வந்து இதுக்கு வந்து தேசிய அளவில் வந்து மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னது மூலம் சொல்லிட்டாரு.
சார்
பிரச்சனை எங்க இருக்கு?
அது பாதி அளவு செய்தி சார். இன்னொரு செய்தி, இன்னொரு தீர்மானம், Tamilnadu ல மதுவிலக்கை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், அது நிர்வாக சிக்கல்கள் இருந்தாலும் அதற்கான கால அட்டவணையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது திமுகவுக்கு எதிரான கோரிக்கையா இல்லையாங்கிறது தெரியல. ஆனா ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும் அதுல கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னொரு செய்தி. அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல சேலம் ஜில்லால மதுவிலக்கை கொண்டு வந்தார் அப்படின்னு ராஜாஜியின் புகழ் பாடும் ஒரு புதிய அணுகுமுறையை விடுதலை சிறுத்தைகள் கையில் எடுத்திருக்கிறது. ராஜாஜிக்கு பெரிய கட் அவுட் வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல. ஆஹ் ஏற்கனவே அதற்கு முன்னால அவர் பேசிய பேச்சுக்கள்ல உள்ள விசிக நண்பர்களிடத்துல பேசிய பேச்சுல சொல்லியிருக்கிறாரு, முப்பதுகள்லயே அவர் வந்து பார்ப்பனராக இருந்தாலும் எளிய மக்களுடைய சேமிப்பை கரைக்கின்ற மதுவை ஒழிக்க வேண்டும் என்று அவர் பாடுபட்டிருக்கிறார் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதே சமயத்துல அந்த முப்பதுகள்லயே ராஜாஜி சேலம் ஜில்லால மதுவை ஒழித்த போது பெரியார் அதற்கு என்ன எதிர்வினை ஆற்றினாருங்கிறதும் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனாலும் இதுவரைக்கும் பெரியாருடைய ரியாக்ஷனை பேசிட்டு இருந்த திருமாவளவன் இப்போது ராஜாஜியினுடைய முயற்சியை பாராட்டுகிறார். காந்தியையும் ராஜாஜியையும் மதுவிலக்கு என்ற ஒற்றை பார்வை காரணமாக நாங்கள் கௌரவப்படுத்த விரும்புகிறோம் அப்படின்னு புதிய அரசியலை தமிழகத்தில் அவர் கையில் எடுக்கிறார் அப்படின்னு தோன்றுகிறது. அது திமுகவுக்கு ஆதரவா எதிர்ப்பாங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. ஆனா ஒரு புதிய அணுகு புதிய அணுகுமுறையை கையில் எடுக்கிறாரு.
இல்ல அவர் வந்து இல்ல அவர் வந்து என்ன சொல் இல்ல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மதுவிலக்கை கொண்டு வர மாட்டேன்னு சொல்லி இவர் சொல்லலை, அதோட நிர்வாக சிக்கல்களை பத்தி தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இங்க வந்து என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க, நிர்வாக சிக்கல்களை தீர்த்து முது இது மதுவிலக்கு நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. நான் இன்னொன்னு கேட்குறேங்க, ஒருத்தர் ஒரு குழும ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அவர் வந்து பொது தர்மத்துக்காக பேசினார்னா அது இருட்டடிப்பு செய்யப்பட வேண்டுமா? ராஜாஜி வந்து மதுவிலக்கை கொண்டு வந்தாருங்கிறது உண்மை.
இல்ல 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 ஆமா சரி, அது இல்ல சார். ஆனா அந்த அணுகுமுறை தொடர்பாக பெரியார் என்ன அணுகுமுறையை கொண்டிருந்தாருங்கிறதையும் சேர்த்து பார்க்கணுங்கிறது ஒண்ணு. அது போக பொருளாதார ரீதியாக பல்வேறு விஷயங்கள்ல அவர் என்ன சாதியை சேர்ந்தவர்ங்கிறதுக்காக இல்ல ராஜாஜியை பற்றி நான் பேசுவது, அவர் என்ன சாதியை சேர்ந்தார்ங்கிறத அடிப்படையில வச்சு இல்ல, முழுக்க முழுக்க வலதுசாரி பொருளாதார கொள்கைகளுக்காக போராடியவர், அதற்காக காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்து கட்சியை தொடங்கியவர்.
இடதுசாரி கட்சி என்று தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இப்போது இந்த ஒற்றை பண்புக்காக, இந்த ஒற்றை நடவடிக்கைக்காக ராஜாஜியை உயர்த்தி பிடிக்கிறோம்னு இப்ப சொல்றாங்க. அது அந்த ஒற்றை நடவடிக்கைக்காக மட்டும்தானா, இல்ல யாருக்காவது ஏதாவது எரிச்சலூட்டும் செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக செய்கிறார்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளுக்கான இடத்தை அந்த அந்த புதிய அணுகுமுறை கொடுக்குது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்றேன்.
நம்முடைய இதுல வந்து முதல்ல வந்து திருமாவளவன் அ பேசுனதும் எனக்கு பிடிக்கல. திடீர்னு சொல்லி, அதாவது அவருடைய கருத்துக்கள் சரியான கருத்துக்கள். ஆனா இந்த நேரத்துல வந்து மதுவிலக்கு கொள்கை பத்தி பேசுறதும், இந்த நேரத்துல வந்து அ அந்த அதிகார பங்கீடு வேணுங்கிறத ட்வீட்ல போட்டு மறைச்சு, போட்டு மறைச்சுன்னு சொல்லி வந்ததும் தேவையில்லாத சந்தேகங்களை எழுப்புதுன்னு நான் சொன்னேன். அந்நேரம் நீங்க சொன்னீங்க, இது எல்லாரும் வந்து கிளப்புற பிரச்சாரம், அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இன்னைக்கு ஒரே ஒரு ஒற்றை பண்பு நல்ல பண்பா இருந்தா அந்த ஒற்றை பண்பு பத்தி மட்டும் நல்லா பேசுறதுல தவறு இல்லைன்னு சொல்லி நான் சொல்றேன். நீங்க சரியா பாயிண்ட் அவுட் பண்றீங்க.
சரி
நானும் சரியா தான் சொல்றேன். நீங்க சரியா பாயிண்ட் அவுட் பண்றீங்க. அதை வச்சு அவரையே தூக்கி பிடிக்கிறாங்களா? அப்படி தூக்கி பிடிக்கிறது மூலம் யாருக்காவது செய்தி சொல்ல வர்றாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை நீங்க எழுப்புறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து தெளிவு இன்னும் கொஞ்சம் சில வாரங்களில் சில மாதங்களில் கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
சரி சார். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் நடக்கும்போது நீங்கள் என்ன பேசினீர்கள் அப்படின்னு இப்ப என்ன பேசுறீங்க அப்படின்னு எல்லாம் நண்பர்கள் கேட்கிறாங்க. பெரிய வேறு வேறுபாடே கிடையாது.
இல்ல, என்ன பேசணுங்கிறதே சொல்ல சொல்லுங்க.
அதான் வேறுபாடே கிடையாதுங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா.
இது இப்போதும் அந்த கொள்
இல்லைங்க, அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு வேணும்னே வந்து வேணும்னே டவுட்டை கிளப்புறது. என்னமோ பேசியிருப்பாங்களோ இன்னைக்கு, இன்னைக்கு வேற மாதிரி பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லி டவுட்டை கிளப்புறது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு போக்கு. அது தவிர சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஓகே,
ஏன் அவரே எழுத வேண்டியதானே அந்த நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசணும்னு.
என்ன பேசலாம்.
<laughs>
நேற்று இது தொடர்பாக நியூஸ் செவன் ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன் சார். அங்க கொள்கை அளவுல மது முழு மதுவிலக்கு உலகின் எந்த பகுதியிலையும் சாத்தியமாகவில்லை அப்படின்னு அமெரிக்கால பதிமூன்று ஆண்டுகள் கொண்டு வந்து அதுக்கப்புறம் திருப்பி அரசமைப்பு சட்டத்தை திருத்தி திரும்ப கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் நார்வே, பின்லாந்து, சோவியத் யூனியன் எல்லா இடங்கள்லையும் முயற்சி பண்ணி தோற்று போனது. குஜராத், பீகார் நிலவரமும் என்ன நிலைமை அப்படிங்கிறது அங்கேயும் முழு மதுவிலக்குங்கிறது பெயரளவுல தான் இருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு கொடுக்குறாங்க, வசதியானவர்களுக்கு கொடுக்குறாங்க, மருத்துவ பயன்பாடுங்கிற பெயர்ல பெர்மிட்டாக வசதி படைத்தவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். அதனால இது முழுக்க முழுக்க ஒரு கிளாஸ் கான்ஃபிளிக்டாகத்தான் இது ரெப்ரசன்ட் ஆகுது அப்படின்னு பேசணும். இதே கிளாஸ் கான்ஃபிளிக்டை பத்தி தான் கள்ளச்சாராய சாவுகளின் போதும் நாம பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, சரியாத்தான் நினைக்கிறீங்க. எழுதுனவருக்கு தான் எழுதுனவர் தான் அதை சரியா சொல்ல மாட்டேங்க.
நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் அந்த மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபாடு அப்படிங்கிறது ஆர்டிகிள் பிப்டீனுக்கு எதிராக இருக்கு. ஒற்றை கொள்கை கொண்டு வருவது அப்படிங்கிறது ஒற்றை சமத்துவ லாவுக்கு எதிராக இருக்கு, ஈக்குவாலிட்டி லாவுக்கு எதிராக இருக்கு. வாழும் பகுதியில வாழும் பகுதியால பாகுபாடு காட்ட முடியாது, அது அந்த மாநிலமே தேர்ந்தெடுத்துக் கொள்வதுதான் சரியானதாக இருக்கும். அதனால ஒரே நாடு ஒரே மது கொள்கை அப்படிங்கிறது BJP வேணா பேசலாம், இவர்கள் யாரும் பேச முடியாது, திமுக விசிக எல்லாம் அதை பற்றி பேச முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா தேசிய அளவுல அந்த கொள்கை அவசியம் அப்படிங்கிற கருத்தை விசிக முன்வைக்கிறது. கிட்டத்தட்ட திமுகவும் அதை ஆதரிக்கிறது அப்படின்னு தான் தெரியுது. அது தொடர்பாக நீங்க சொல்லணும்னா அடுத்து
நான் என்ன நான் இல்லை நான் என்ன நினைக்கிறேன்னா, இல்லை தேசிய அளவில் மதுவிலக்குங்கிறத பொறுத்த மட்டும் மதுவிலக்கு வந்து Tamilnadu டில் மதுவிலக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா பக்கத்தில் உள்ள மாநிலங்கள்லையும் மதுவிலக்கு இருக்கணும்.
சரி
அதாவது நியாயமான சட்டப்பூர்வமான மது தடை செய்யப்பட்டால் எல்லா ஊர்லேயும் சட்டப்பூர்வம் இல்லாத மது ஆறா பெருக்கெடுத்து ஓடப்போகுது, அது ஒரு விஷயம். சட்டப்பூர்வமான மது எங்கு தடை செய்யப்பட்டால் அது சட்டப்பூர்வமாக ஆந்திராவிலும் பாண்டிச்சேரியிலும் கிடைக்கிறது என்றால் இங்க சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டதுல அர்த்தமே கிடையாது. அந்த அளவுல பார்க்கும்போது உண்மையாவே பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னா அது India பூரா தான் கொண்டு வரணும். India பூரா கொண்டு வந்தாலும் India பூரா அது தோல்வி அடையுங்கிறது என்னுடைய கருத்து. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
Correct sir. Doctor Ramdas வந்து ஒன்றிய அரசு நிதி தர மறுப்பதால் பள்ளி கல்வி திட்டத்தினுடைய செயல்பாடு முடங்கும் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழே இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் கல்வியாண்டுக்கான முதல் காலாண்டில் Tamilnadu க்கு கொடுக்கப்பட வேண்டிய ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடியை ஒன்றிய அரசு இப்போது வரை வழங்கவில்லை. கல்வித்துறைக்கு நிதி வழங்குவதில் ஒன்றிய அரசு காட்டும் பிடிவாதம் நியாயமானதல்ல அப்படின்னு சொல்றாரு. இந்த நிதி நெருக்கடி காரணமாக Tamilnadu டில் பள்ளி கல்வித்துறை திட்டத்தின் செயல்பாடுகளே முடங்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது அப்படின்னு டாக்டர் ராம்தாஸ் சொல்றாரு. ஆஹ் அதை அதை வந்து திமுக ஆதரவு அறிக்கை அப்படின்னு நண்பர்கள் சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. அவர் அரசியல் அவர் அவர் அறிக்கையிலையும் அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அவர் வந்து இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்தின் கீழே கொடுக்க வேண்டிய காசை உடனே கொடுங்க, கல்வி பள்ளி கல்வி துறை வந்து கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது அப்படின்னு ஒரு Tamilnadu டின் நியாயமான ஒரு கோரிக்கையை எதிரொலித்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, நியாயமான கோரிக்கையை எதிர்கொள்ளிருக்கிறதுனால அவர் இந்த இந்த அறிக்கைக்காக நிச்சயமாக வாழ்த்துவோம். ஒரு தோழமை கட்சியாக இருந்தாலும் தோழமை கட்சியாக இருப்பவர்கள் அரசியல் இருக்கிற தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும். எப்படி திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸோ திமுகவுடைய ஆட்சியில வந்து ஏதாவது சுட்டி காட்டினாங்கன்னா அது திமுக விரோத போக்கு அல்ல. ஆனா நீங்க உங்களை திருத்திக்கணும்னு சொல்றது நல்லது. அதே மாதிரி இவர் வந்து இவங்ககிட்ட சொல்றது வந்து இவர் பாஜகவுடைய விரோத போக்கா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. Tamilnadu ட்டு நலன் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, பாஜக செய்யும் தவறை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் சொல்லியிருக்கிறார். இது நிச்சயமாக வரவேற்கிறது.
பீகார்ல ஜன் சுராஜ் அப்படிங்கிற பெயர்ல பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. தேர்தல் ஆலோசகர் அப்படிங்கிற அளவுல பெயரளவு பெயர் பெற்றிருந்த பிரசாந்த் கிஷோர் இப்போ பீகார்ல ஒரு கட்சி, தனி கட்சி தொடங்கி இருக்கிறார் ஜன் சுராஜ்ங்கிற பேர்ல. அவர் ஆட்சிக்கு வந்த ஒரு மணி நேரத்துல மதுவிலக்கை ரத்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. மூவாயிரம் கிலோமீட்டர் பாத யாத்திரை செய்திருக்கிறார். பீகார்ல மதுவிலக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. வழக்கமாக பாத யாத்திரை போவாங்க, மக்கள் எல்லாரும் மது மதுவினுடைய தீமைகளை, மதுவால் ஏற்பட்ட பாதிப்பை என்னிடம் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத யாத்திரை முடிஞ்ச உடனே மது விலக்குக்கான கோரிக்கையை வைப்பாங்க. அதுதான் இது வரைக்கும் ஜனரஞ்சகமான நடவடிக்கையாக தெரிந்தது. ஆனா இப்போ வந்து இவரு பாத யாத்திரை போறாரு, போயிட்டு வந்த உடனே ஒரு மணி நேரத்துல மது விலக்கை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இவரு இவரிடம் மக்கள் வேற விதமாக ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க போல தெரியுது. எப்படி எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இவர் ஒரு அரசியல்வாதியாக வெற்றி பெற மாட்டார்னு சொல்லி நான் பார்க்கிறேன். இவர் அட்வைசராக இருந்த போதே வந்து இவர் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு இல்லை, இவர் சொன்னது நடக்காம போயிருக்கு.
இல்ல
ரெண்டு மூணு தடவை சொன்னது நடக்காம போயிருக்கு. Tamilnadu ட்டில் வந்து கமலஹாசனை பார்த்தாரு. He was a business man, he was seeking business. கமலஹாசனை பார்த்தாரு, ADMK பார்த்தாரு, அங்கெல்லாம் திகையல. இவங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பார்த்தாருன்னா, அன்பயஸ்ட் அட்வைஸ் ஃபீல்டை பத்தி தனக்கு வேணும்னு சொல்லி நினைச்சார். இவரால் அந்த அன்பயஸ்ட் அட்வைஸ் கொடுக்க முடியும்னு நினைச்சார். ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு சில ப்ரிஃபரன்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி ஆளுங்களே வந்து நீங்க வந்து கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லலாம். அதனால வந்து கவுண்டர் செக் அப்படிங்கிற அளவுல இவர் பிரயோஜனமா இருப்பார்னு சொல்லி நினைச்சார். மற்றபடி திமுகவுடைய வெற்றியை பத்தி இந்த பிரசாந்த் கிஷோர் வந்ததுனால வெற்றிங்கிற நிலைமை கிடையாது. இவர் வெற்றி கிடைக்குங்கிறதுலையும் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அந்த நேரத்தில் அவங்க தான் வெற்றி பெறுவார்கள் போன எலெக்ஷன்லங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. அது திரு ஸ்டாலின் அவர்களும் உணர்ந்திருந்தார். ஏன்னா அந்த வெற்றிக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடியவங்க எல்லாரையும் அவர் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டார். அது அவருடைய அரசியல் சாமர்த்தியம். உதாரணமா வைகோ வைகோவை நியூட்ரலைஸ் பண்ணிட்டார். ஏன்னா வைகோ வந்து ரொம்ப பெரிய தொந்தரவு கொடுக்க முடியும், அந்த தொந்தரவு கொடுக்காம ஆக்கிட்டாருங்கிறது ரொம்ப பெரிய சாமர்த்தியம். அது எப்படி அவருக்கு உரிய இடத்தை உரிய மரியாதையை கொடுத்து அவர் நியூட்ரலைஸ் பண்ணார். அதான் சொல்றேன் அரசியல் சாமர்த்தியம். நான் இதை சாணக்கியத்தனம்னு சொல்ல, சாணக்கியத்தனம் கூட இருந்து குழி பறிக்கிறது. இவர் அதை செய்யல. இவர் வந்து ஆமா நேர்மையாக செயல்பட்டார். அதனால வந்து இவர் வந்து கிஷோர் வந்து காக்க உட்கார பணம் பல விளைஞ்சின்னு சில சமயம் இவர் ரிப்போர்ட்லாம் சரியா இருந்திருக்கே ஒழிய எல்லா இடத்துலையும் சரியா இருந்தது இல்லை. இவர் அவ்வளவு பெரிய அரசியல்வாதி. ஏன் இதுலேயே வந்து நிதிஷ்குமார் கட்சியிலே வந்து இவர் இருந்தார். தனக்கு ரொம்ப பெரிய பொறுப்பெல்லாம் எதிர்பார்த்தாரு.
ஆமா
அவர் நினைச்ச அளவுக்கு பொறுப்புகள் கிடைக்கப்படவில்லை. அதனால அங்கிருந்து போயிட்டாரு.
இல்ல சார், சீனியர் வைஸ் பிரசிடென்டா அப்பாயிண்ட் பண்ணலாங்க. ஆனா அவருடைய ப்ரொபோசல் எதையும் அவங்க வந்து எடுத்துக்கல.
ஆமா, அதனால வந்து பார்ப்போம். உண்மையிலேயே வந்து ஒரு கொள்கை ரீதியாக லட்சிய நோக்குள்ள அரசியல்வாதியாக அவர் பரிணமித்தார் என்றால் அது நிச்சயமாக வரவேற்க தகுந்ததுதான். என்னுடைய அசஸ்மெண்ட்டை சொல்லிட்டேன். என்னுடைய அசஸ்மெண்ட் வந்து விஜய் தனியா நின்னாருன்னா அவரும் வந்து அரசியல் வந்து ஜெயிக்க முடியாது. யாராவது ஒருத்தங்க இன்டைரக்டா இப்பயே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சப்போர்ட் பண்ணி அவர் வந்து ஏற்றி விடுறது வந்து திமுகவை இறக்கி விடுறதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க வந்து இவரையும் வாழ விட மாட்டாங்க. தனியா நின்னா எம்ஜிஆர் முதல்ல இருந்த மாதிரி தான்.
அவர் பிரசாந்த்
எம்ஜிஆருக்கு சமூக புரிந்துணர்வு கிடையாது, சமூக புரிதல் கிடையாது எம்ஜிஆருக்கு. அவருக்கு ஏழை எளியவர்கள் மேல இருந்த இரக்கம் ஒண்ணு மட்டும்தான் அவருடைய அழுத்தமான சரியான சமூக புரிதல். மற்றபடி ஏன் ஏழைகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பத்தின சமூக புரிதல் அவருக்கு வந்து கிடையாது. அதனால வந்து அவர் வந்து முதல் ரெண்டு வருஷம் ரொம்ப சிரமப்பட்டார். Between seventy seven to seventy nine he was the most honest chief minister.
Prashanth
ஆனா ரொம்ப சிரமப்பட்டார்.
prashantkishor prashantkishor ஆ சொல்லுங்க சார்.
அதுக்கப்புறம் என்ன ஆனாரு? இல்ல அதுக்கப்புறம் என்ன ஆனாரு? செவன்டி நைனுக்கு அப்புறம் run on the mill politician, நீங்கள்லாம் செய்யறத விட நான் எங்கேயுமே நான் வந்து வெற்றிகரமா இருந்திருக்கேன், நீங்க செய்யறதை விட அதிகமா என்னால செஞ்சு நான் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சவால் விட்டு அது மாதிரி எங்க போயிட்டாரு? கவுண்டிங் ஸ்டேஷன்ல வந்து போலீஸ் தடியடி நடந்துச்சு எம்ஜிஆர் ஒரு இடைத்தேர்தலில் தடியடி நடத்தி எம்ஜிஆர் பார்ட்டி ஜெயிச்சதா கடைசியில் ரிசல்ட் வந்துச்சு. இதுதான் அவருடைய ஜனநாயக பண்பு.
அவர் அவர் சொல்றதுல பிரசாந்த் கிஷோர் சொல்றதுல ஒட்டுமொத்த நாட்டின் செல்வமும் குஜராத்தை நோக்கி திசை திருப்பப்பட்டது. குஜராத்ல ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏதாவது தொழிற்சாலைகள் கொண்டு வர்றாங்க, அது எல்லாமே வந்து பிற மாநிலங்களுக்கு வர வேண்டியது எல்லாத்தையும் ஒரு பக்கமாக கொண்டு போறாங்க. நாட்டின் செல்வத்தை Modi குஜராத்துக்கு திருப்பி விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறார்.
இல்ல, செல்வத்தை குஜராத்தில் இருக்கும் சில பேருக்கு போகுது, குஜராத் மக்களுக்கு மட்டும் போகுதான்னு இவர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இன்னும் கொஞ்சம் தீவிரமா பார்க்கணும்.
பார்க்கணும்
ஏன்னா இப்படி எந்த செல்வமுமே வராம இருக்கும் போதே வந்து இந்த எந்த செல்வமுமே வராம இருக்கும் போதே ஒன்றிய அரசுடைய டைரக்டரேட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் துறை இயக்ககம் இருக்கே, அவங்க கொடுக்கிற புள்ளியியல் துறைப்படி பல விஷயங்கள்ல Tamilnadu முன்னணியில இருக்கு. அதையும் நம்ம பார்க்கணும்.
இருக்கு. ஆமா. அதுக்கப்புறம் அநேகம் இன்றோட ஹரியானா பிரச்சாரம் நிறைவடையும் நினைக்கிறேன் சார். நாளைக்கு ஹரியானா பற்றி விரிவாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொன்ன உடனே நிறைவு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க சொல்ல வேண்டியது நீங்க சொல்லிட்டீங்க. நாளைக்கு ஹரியானா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ருசிகரமான தகவல்கள் வெளியாகும்னு நினைக்கிறேன். கவுண்டிங் சமயத்துல அந்நேரம் வந்து பார்ப்போம்.
வெளியா ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு.
இந்த இவரு நம்முடைய நம்முடைய நண்பர் நம்முடைய நண்பர் சொல்றாரு, எப்படி சமூக புரிதல் எம்ஜிஆருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஒரு காலத்துல எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் வந்து தெரியுமாங்கிறாரு. அந்த இன்ஜினியரிங் காலேஜில் எவ்வளவு கேபிடேஷன் ஃபீ வந்துச்சுங்கிறதையும் சேர்த்து சொன்னாருன்னா நல்லா இருக்கும். அதுதான் எம்ஜிஆருக்கு சமூக அக்கறை இருந்தது, ரொம்ப அக்கறை இருந்தது. ஆனால் சமூக புரிதல் இல்லை. அதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.